நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. 2024 ஆவணி மாதம் சிம்ம ராசி பலன்கள் தான் நான் செய்கிறேன். மாத கிரக நிலையை வந்து ஆராயும்போது மாத துவக்கத்திலேயே உங்கள் ராசிநாதன் ராசியிலே சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிக்கு 3 10 கூடிய சுக்கிரனுடனும் தன லாபாதிபதியான புதனுடனும் உங்கள் ராசியிலே புதன் ஆத்தியோகமும் புதன் சுக்கிரம் ஏற்படுகிறது. நல்ல மனைவி, கூட்டுத்தொழில், நண்பர்கள் விஷயம் அனைத்தும் சாதகமாக இருக்கும். தனம், பொருளாதாரம், புதனாதித்யோகம் உங்கள் ராசியிலே ஏற்படுகிறது. ராசிநாதன் வலுத்துட்டாலே போதுங்க, மன உறுதி, தைரியம் அந்த மாதம் மிகச் சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசிநாதன் மாதம் முழுவதும் வந்து உங்கள் ராசியிலே சஞ்சரிக்கிறார். இரண்டாம் இடத்தில் கேது, தனம் குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் அது குரு பார்க்கிறார். 6 9 கூடிய குரு பாக்கியா 10ஆம் இடத்திலிருந்து அவர் 2 4 6ஆம் இடத்தில் பார்க்க சொல்லிக் கொடுக்குற வங்கித்துறை இவற்றெல்லாம் வந்து வேலை கிடைக்கக்கூடிய மிக சிறந்த வீடு, நிலம், வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய கனவுகள் நிறைவேறும். இதெல்லாம் 6ஆம் அதிபதி திசையோ அஷ்டமாதி திசையோ பாதகாதிபதி யுக்தியோ பாதகாதிபதி இந்த திசையோ நடந்தால் உங்களுக்கெல்லாம் நடக்காது. இதையும் சொல்லிடுறேன். இது வந்து ஒரு பொது பலன் தான். விதி மதிகதி மூணு ஒத்துழைத்தால் தான் ஒருவருக்கான கெடு பலன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இந்த வந்து கோல்சாரத்தில். ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலைக்கு படி 7ஆம் இடத்தில் சனி இருப்பது கண்டிப்பாக சரியில்லை. 7ல போய் சனி என்னைக்கு வந்து வக்கரம் வேற இருக்காரு, வச்சு செஞ்சிருப்பார். மனைவி, கூட்டு தொழில், நண்பர்கள் இதெல்லாம் வந்து ஓரளவு இருக்கு. ரொம்ப வந்து ஏன்னா வந்து பார்க்கணும், நண்பருக்கு காரகம் வலுவா இருக்காரு. ஆனா 7ஆம் இடத்துல போய் பாவத்துல சனி இருக்கிறனால வந்து இதுக்கு மேல வந்து கூட்டு தொழில் நண்பர்கள் விஷயத்தை வந்து இந்த மாதத்தோடு விட்டுருங்க, இதுக்கு மேல வந்து செய்யாதீங்க. அடுத்து 8ஆம் இடத்துக்கு சனி போக போகிறார். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேங்கிற மாதிரி மணி அடிச்சிடும். சரி, சொந்த தொழில் செய்யறவங்க இருக்கிறத வைத்து மெயின்டைன் பண்ணுங்க. புதுசா யாரும் தொழில் தொடங்க வேண்டாம். கூட்டு தொழில், நண்பர்கள், சரி எல்லாம் நல்லா தான் இருக்குது. 8 மாசம் கழிச்சு அடுத்து சனி பயிற்சி நடக்க இருக்கு. திருக்கணிதப்படி திருக்கணிதம் தான் கரெக்ட். முடிச்சு விட்டுரும். சரி, ஏற்கனவே சொந்த தொழில் செய்துக்கிட்டு இருக்கு, இருக்கிறத வச்சு மெயின்டைன். மேற்கொண்டு அகலக்கால் வைக்க ஆசைப்படாமல் இருங்கள். சரி, குரு வந்து 10ஆம் இடத்துல இருக்கு. ஏதோ ஒரு விஷயத்துல வந்து நம்ம ஒரு வேலையானது கிடைக்கும். தனம், குடும்ப, வாக்கு, பேச்சு, குடும்பத்தில் ஒரு மங்களகரமான நிகழ்ச்சியானது வந்து நடக்கும். தனம், பொருளாதாரம் ஓரளவு சிறப்பாக இருக்கும். இப்போதைக்கு சாதகமாக குருபகவான் சாதகமாக இருக்கிறார். சரி, உங்கள் ராசியிலே 4 9 10ஆம் இடத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறார். இம்மாத துவக்கத்திலேயே குருமங்கள யோகம் வந்து ஜீவனஸ்தானத்திலேயே என்னாச்சு? கண்டிப்பா பாக்கியம், அதிர்ஷ்டம், தகப்பனார், தகப்பனார் வழி உறவுகளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தகப்பனார் வழி செல்வாக்கு, தகப்பனார் உங்களுக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். தகப்பனார் வழி சொத்துக்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க போகிறது மாதம். இதெல்லாம் 6ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு பாதக திசை. இது கோல்சாரம், கதிங்கிற கோல்சாரம். அடுத்து வந்து பார்க்கும்போது உங்களோட ராசிக்கு வந்து சுகபாக்கியாதிபதியான செவ்வாய் வந்து லாபஸ்தானத்துக்கு செல்கிறார். ஆவணி மாதம் வந்து 10ஆம் தேதி லாபஸ்தானம். 10ஆம் தேதிக்கு பிறகு அவர் லாபஸ்தானத்தில் வந்து பகை வீட்டுக்கு செல்வதால் 10ஆம் தேதிக்கு பிறகு தகப்பனாருக்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை கொடுக்கும். பெரிய அளவு வந்து பாரி சின்ன சின்ன பிரச்சனையை வந்து கொடுக்கும். பாகிஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கிறார் என்ற விதிப்படி வந்து யாருக்கும் வந்து கொஞ்சம் பொறுமை நிதானத்தை வந்து கடைபிடிப்பது நல்லது. அவர் குடும்ப தனஸ்தான இது சுகஸ்தான வண்டி வாகனத்தில் சற்று 10ஆம் தேதிக்கு மேல் கவனம். பெரிய அளவு பாதிக்காது, இருந்தாலும் ராசிநாத வளர்த்திருப்பதா இருந்தாலும் நிதானம் கீழே விழக்கூடிய கட்டங்கள் வந்து இருக்கிறது. தகப்பனாருக்கு செலவுகள் ஆவணி மாதம் 10ஆம் தேதி சின்ன சின்ன மருத்துவ செலவுகளும் இருக்கும். 8ஆம் இடத்தில் ராகு, 2ஆம் இடத்தில் கேது. 2ஆம் இடத்துல குரு பார்வையில் இருக்கார், பாதிக்க மாட்டார். கன்னிக்கு 8ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார், குரு வீட்டில் இருக்கிறார். இந்த இது இங்கே சொல்லலாம். 8ஆம் இடத்து ராகு வலி, வேதனை, அசிங்க, அவமானம், கேவலம், சூதாட்டம், பங்கு சந்தை, ஆசையை கொடுத்து அனைத்தையும் இழக்க செய்யும். அது அடுத்த 8 மாசத்துல இருந்து சனி பயிற்சி வேற வரும். இப்பதான் கொடுக்கும். இப்பதான் நீங்க வந்து சூதானமா இருக்கணும். உங்களுடைய ராசிக்கு வந்து தன லாபாதிபதியான புதன் 19ஆம் தேதி தனஸ்தானத்துக்கே செல்கிறார். 19ஆம் தேதிக்கு தனம், பொருளாதாரம், குடும்ப வாக்கு, மூத்த சகோதர உறவுகள் சிறப்பாக சிட்பண்ட் சேர்மார்க்கு பங்கு சந்தையில் வந்து ஈடுபடுவதற்கு மிகப்பெரிய ஒரு லாபமானது வந்து இருக்கும். தனம், பொருளாதாரம் ஆவணி 19ஆம் தேதிக்கு பணம் நீ கேட்ட இடத்தில் பணமானது வரும், லாபம், சிட்பண்ட் சேர்மா, மூத்த சகோதர உறவுகள் சிறப்பாக இருக்கும். சங்கம் கூட்டத்தில் தலைவராக ப்ரமோஷன் தேடி வரும். உங்களுடைய ராசிக்கு 3 10 கூடிய சுக்கிரன் இம்மாத துவக்கத்திலே உங்க ராசியிலே சஞ்சரிக்கிறார். அவர் ராசியிலே சஞ்சரிக்கிறது சற்று பாதகம் என்றாலும் ஜீவனாதிபதி 10ஆம் இடத்தில் குரு இருக்கிறார். அவர் 10 கூடையன் வந்து சற்று வீக்னஸ் என்ன வந்து வருமானம் சொந்த தொழில் செய்வதற்கு சற்று கம்மியாக வரும். மனைவிக்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை. ஏன்னா தைரிய வீரஸ்தானாதிபதி அவரே ஜீவனஸ்தான தைரிய இளையசோரால் சின்ன சின்ன பிரச்சனையானது வந்து ஆவணி மாதம் 8ஆம் தேதி வரை இருக்கும். 8ஆம் தேதி கன்னிக்கு சுக்கிரன் சென்றாலும் சுக்கிரன் வந்து கன்னி சுக்கிரன் நீச்சம் என்று எடுத்துக்க கூடாது, குருவின் பார்வையில் இருக்கிறார். எனவே வந்து 8ஆம் தேதிக்கு மேல் வந்து சொந்த தொழிலில் வந்து வளர்ச்சி ஏற்படும், மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி. அதுவரை வளர்ச்சி சற்று 10ஆம் இடத்தில் குருவால், ஆனால் 10ஆம் அதிபதி சற்று வளர்ச்சி சற்று கம்மியாக இருக்கும். அதன் பிறகு வளர்ச்சி வந்து அதிகமாகும்.
உங்களுடைய ராசி சனி 7இல் இருப்பது சற்று பாதகம், 8ல ராகு இருப்பது சற்று பாதகம். எனவே வந்து இந்த மாதம் உங்களுக்கு வந்து 20% கெடுபலனையும் 80% நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து உள்ளது. 2026 சட்டசபை தேர்தல் முதல்வராக யூடியூப்ல போய் தமிழ் டைப் சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சுப்ரமணியன் வீடியோ வருங்க. 2024 பிரதமர் 2026 சட்டசபை தேர்தல் முதல்வராக யூடியூப்ல போய் தமிழ் டைப் சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணா என்னோட ஒன்று ரிசல்ட் வந்துருச்சு. 2022 கணித்தபடியே 2024 திரு மோடி அவர்கள் பிரதமர் ஆயிட்டான். வரும் போகும் வாய்ப்பெல்லாம் ஒன்று இல்லை. ப்ரிடிக்ஷன் வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு இதில் வந்து ப்ரிடிக்ஷனை உறுதியாக இருக்கும். அடுத்து வந்து அதே பதிவில் வந்து கணிச்சு இன்னொரு தலைவர், ஒரே பதிவில் இரண்டு தலைவர் 2022 2020 தான் சிஎம்னு வந்து சொல்லி இதுதான் நடக்க போகுது. இது வந்து என்னுடைய நான்காவது அரசியல் வந்து வெற்றியாக போகுது. என்னுடைய முதல் வெற்றி திமுக வெற்றி, 50 இயர்ஸ் பார்த்தனால தெரியல. ரெண்டாவது வெற்றி குஜராத், அது வந்து ஒரு 50 இயர்ஸ் பார்த்தாலும் தெரியல. மூணாவது வெற்றி 1400 வியூவர்ஸ், அதோட லாக் ஆயிடுச்சு, நல்லாவே தெரியுது லாக் ஆயிடுச்சுன்னு. அதுலேயே வந்து 2024 பிரதமர் 2026 சட்டசபை ஒரே இதில் கொஞ்சம் 1400 வியூவர்ஸோட நிற்கிது, அதுக்கு மேலே வந்து போகவே இல்லை. அதில் 2026 சட்டசபை தேர்தல் முதல் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணா மொத்தம் 3-4 வீடியோ வரும். ஒன்று 3000 வியூவர்ஸ், ஒன்று வந்து பார்க்கும் பொழுது 250 ஒரு வியூவர்ஸோட ஒரு விநாயகர் பெருமானோட ஒரு வீடியோ வரும் பாருங்க. அதில் லெங்க்த்தாக சொல்லியிருக்கு, இந்தந்த விதி இந்தந்த விதி இப்படி இருப்பதால் வந்து கேபி பிரசன்னா எல்லாமே ஜோதிடம் பார்ப்பாங்க. வெறும் பாரம்பரியத்தை வச்சே வந்து எதுவும் வந்து சொல்ல முடியாது. கேபி பிரசன்னா அடுத்து பாரம்பரியம், அடுத்து சகுனம். அந்த சகுனம் வந்து சொல்லலை, ப்ரெடிக்ஷன் வரட்டும். ப்ரெடிக்ஷன் வரும்போது 2026 தான் தெரியும். ஏன்னா வந்து யாருக்கும் நம்பிக்கை இருக்காது. ஏன்னா வந்து 2022 வந்து சொல்ல முடியுமாங்க? முடியும், முடியும் நினைச்சா முடியும். ஜோதிடத்திற்கு விசுவாசமாக இருக்க வேண்டும். விசுவாசம் இருக்கவருக்கு கண்டிப்பா வந்து பிரபஞ்சம் கண்டிப்பா வந்து இறைவன் கண்டிப்பா ஒத்துழைப்பார். ஆனா வந்து ஜோதிடத்திற்கு விசுவாசமாக இருக்க வேண்டும். மீண்டும் அடுத்தபடி சந்திப்போம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.